Aparna present miss, Banu present miss, Chitra present miss, Durgadevi present miss. So இந்த மாதிரி ஸ்கூலில் போய் அட்டண்டன்ஸ்க்கு ப்ரெசன்ட் சொல்கிறதுல இருக்கிற கிக் இருக்குது பார்த்தீங்களா, லைஃப் டைம் மறக்கவே முடியாது. அதுலேயும் சேட்டையாக மிஸ்ஸு நம்ம பேரை கூப்பிடும்போது பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு பதிலாக அவங்க ப்ரெசன்ட் சொல்லி அப்புறம் மிஸ் இங்கே கூப்பிட்டு ஏய் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி காதை திருகி விடுறது. இந்த மாதிரி சேட்டைகள், இந்த மாதிரி மெமரிஸ்லாம் வந்து எத்தனை வயசானாலும் நம்ம மனசை விட்டு போகவே போகாது. அப்படி ஒரு பியூட்டிஃபுல் மெமரிஸ், பசுமரத்தாணி போல் பதிஞ்ச மெமரிஸ்ன்னு தான் சொல்லணும். ஸோ நம்ம தலையில் குட்டு வாங்கி கற்றுக்கிட்டது, கில்லு வாங்கி கற்றுக்கிட்டது, அப்புறம் தோப்புக்கரணம் போட சொல்கிறது, பெஞ்சு மேலே ஏறி நிப்பாட்ட சொல்கிறது, இந்த மாதிரி குட்டி குட்டி பனிஷ்மெண்ட்ஸை நம்ம எப்படி வீட்டில் இருக்கோமோ அதே மாதிரி ஒரு ஃபீலாக செக்யூர்டாக ஃபீல் பண்ணுறது தான் நம்ம கிளாஸ் ரூம். அதுக்கு காரணம் என்ன? ஆசிரியர்கள் தான் நம்மளுடைய மூன்றாம் பெற்றோர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மாதா பிதா குரு தெய்வம். ஸோ அதனால் நம்மளுடைய பேரண்ட் எப்படி நம்மளை வீட்டில் வந்து ட்ரீட் பண்ணுறாங்களோ, நம்ம தப்பு செய்யும்போது நம்மளை கண்டிக்கிறது, நல்லா பண்ணும்போது நம்மளை கூப்பிட்டு அப்ரிஷியேட் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி ஒரு கேரிங்காக நம்மளுடைய நல்லது கெட்டது, நம்ம லைஃப்பை வந்து எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தை விதையை நம்ம மனசுக்குள்ளே விதைக்கிறாங்க பார்த்தீங்களா, ஒரு நம்பிக்கை அப்படிங்கிற விதையை. அப்படிப்பட்ட ஒரு இடம்தான் நம்மளுடைய ஸ்கூல். ஸோ நம்மளுடைய ஆசானாக இருக்கக்கூடிய, குருவாக இருக்கக்கூடிய மென்டாஸ் not only ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் ஸ்கூல் லைஃப்பில் நம்மளை வந்து நல்ல விஷயத்தை சொல்லி நம்மளை கைட் பண்ணியிருப்பாங்க. ஒரு டீச்சர் ரொம்ப பிடிக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா காலேஜ் லெவலில், அப்புறம் வந்து ஆஃபீஸ் லெவலில் மென்டாஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயுமே நம்ம மனசுக்குள்ளே நம்ம லைஃப்பில் ஒரு முக்கியமான ரோலை ப்ளே பண்ணிகிட்ருக்கிறவங்கள நம்ம மறக்கவே மாட்டோம். ஸோ எனக்கு இந்த இடத்துல ஒரு கதை ஞாபகம் வருது. ஏகலைவன் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஒரு குருக்கு வந்து எப்படி ஒரு மரியாதையாக, எவ்வளோ ஒரு மானசீகமாக, ஒரு அர்ப்பணிப்போடு அந்த கலையை கற்றுக்கிட்டான் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக ஏகலைவனை சொல்லலாம். வில் வித்தை கற்றுக்கணும்னு ரொம்ப ஆசை. ஸோ அப்போ வந்து வில் வித்தை கிளாஸ் எல்லாம் முடிஞ்சிடுச்சு, செஷன்லாம் முடிஞ்சிடுச்சு. அர்ஜுனனையே மிஞ்சுற அளவுக்கு அற்புதமாக வந்து வில் வித்தையில் ரொம்ப தேர்ச்சி பெற்றுட்டான் நம்மளுடைய ஏகலைவன். அப்போ குரு தட்சணை கொடுக்கணும் இல்லையா, டீச்சருக்கு குரு தட்சணை கொடுத்தா தான் நம்மளுடைய கலை வந்து நமக்கு போய் ப்ராப்பராக ஃபுல்லாக சேரும்னு சொல்லுவாங்க. நம்மளால் என்ன முடியுமோ அதை கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஏகலைவன் என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு, அவருடைய குருவாக இருக்கக்கூடிய துரோணாச்சாரியாருக்கு குருதட்சணையாக அவரோட கட்டவரலையே கொடுத்துருக்காராம். அப்பன்னா பாருங்க, ஒரு ஆசான் மேலே, தன்னோட குரு மேலே இருக்கக்கூடிய அந்த பக்தி அப்படிங்கிறது எந்த ஒரு எக்ஸ்ட்ரீமா, எக்ஸ்ட்ரீம் டு the core அப்படின்னே சொல்லலாம். இந்த நேரத்தில் எனக்கு ஒரு கதை ஞாபகம் வருது. ஒரு குரு சீடன், அதாவது ஒரு குருவானவர் தன்னுடைய ஸ்டூடெண்ட்டை எப்படி வந்து புரிய வச்சு அவனோட வழியிலேயே போய் வழி நடத்துறாரு அப்படிங்கிறத சொல்றது தான் இந்த கதை.
அப்போது அந்த சிஷ்யனாக இருக்கிறவன் குரு கிட்ட கேட்டிருக்கான், குருவே நான் வந்து நல்லா தியானம் பண்ணுறேன், நீங்கள் சொல்கிற எல்லாத்தையுமே மைண்டில் ஏற்றிக்கிறேன், ஆனால் நான் வந்து ஏதோ தப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ பண்ணுற மாதிரி எனக்கு தோணுது. நான் தியானம் பண்ணும்போது நல்லவனாக இருக்கேன், நார்மலாக இருக்கும்போது ஏதோ சின்ன சின்ன தப்பெல்லாம் பண்ணுறேன், நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அதுக்கு வந்து குரு சொல்கிறாரு, நீ வந்து டெய்லி தியானமும் பண்ணு, தப்பும் பண்ணு. ஒருவேளை தப்புக்கு பதிலாக தியானம் மட்டுமே நீ பண்ணிகிட்ருக்க அப்படின்னா நல்லது, தியானத்துக்கு பதிலாக தப்பு பண்ணிகிட்ருக்க அப்படின்னா ஸோ நீ என்ன முடிவெடுக்கணும் அப்படிங்கிறத நீ ஈஸியாக டிசைட் பண்ணிடலாம் அப்படின்னோடனே அதுக்கு அவன் சொல்கிறான், குருவே நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு, ஒருவேளை தப்புக்கு பதிலாக நான் தியானம் பண்ணிட்டேன்னா வெல் அண்ட் குட், ஆனால் தியானத்துக்கு பதிலாக நான் தப்பு மட்டுமே நிறையா பண்ணால் என்ன பண்ணுறதுன்னொன்னே அதுதான் உன்னோட இயல்புன்னு முடிவு பண்ணிக்கோ அப்படின்னு ரொம்ப சிம்பிளாக புரிகிற மாதிரி சொல்லிடுறாரு. ஸோ இதை கேட்டோன்னே அந்த சிஷ்யனுக்கு வந்து திரு திரு திருன்னு முழிக்கிறான். ஸோ இந்த மாதிரி நமக்கு புரிகிற மாதிரி நம்ம வழியிலேயே போய் நம்மளை எவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ணுறாங்கல்ல டீச்சர்ஸ். சர்வப்பள்ளி டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பர்த்டேயை தான் நம்ம வந்து டீச்சர்ஸ் டேயாக கொண்டாடுறோம். அவர் வந்து ரொம்ப அழகாக சொல்வார் எஜுகேஷன் சிஸ்டம் பற்றி. கல்விங்கிறது எப்படி இருக்கணுமா, இயற்கையோடு இணைஞ்சிருக்கணும், ஆசிரியர்கள் அப்படிங்கிறவங்க ஒரு போர் வீரனாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தன்னுடைய படையில் இருக்கக்கூடியவங்களெல்லாம் அவங்க வந்து தயார் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா, அடுத்து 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 என்ன பண்ணணும், லைஃப் எப்படி ஃபேஸ் பண்ண போகிற, லைஃப்பில் வர சவால்களை நீ எப்படி ஹேண்டில் பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு கல்வி பாடத்தோடு சேர்ந்து வாழ்க்கை பாடத்தையும் புகட்டக்கூடியவர்கள் தான் மிகச்சிறந்த ஆசிரியர்கள்னு அவர் சொல்லியிருக்காரு. டெஃபினட்டாக ஆசிரியை பணியை தன்னுடைய அறப்பணியாக இன்றைக்கும் ஆற்றி கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் இன்றைக்கும் நம்ம இந்தியா முழுக்க பார்த்திங்கனாக்கா மூலை முடுக்கிலெல்லாம் எத்தனை டீச்சர்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறாங்க, ரிட்டையர்ட் ஆகிறாங்கன்னு சொல்லி பார்க்கும்பொழுது அந்த குழந்தைங்கள்லாம் அப்படியே அவங்கள சுற்றி சூழ்ந்துக்கிட்டு அழுகிற அந்த காட்சி இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே நம்ம நெஞ்செல்லாம் உலுக்கி எடுத்துரும் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படின்னா பாருங்கள், அவங்க அவங்களுடைய ப்ரொஃபஷனை எவ்வளோ ஒரு தன்னலம் பாராமல் ஒரு ஆற்றிருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு the best எக்ஸாம்பிளாக சொல்லலாம். ஸோ அவங்களுக்கும் ஃபேமிலி இருக்குது, அவங்களுக்கும் குழந்தைங்க இருக்காங்க, அவங்களுக்கும் பிரச்சனைகள் சவால்கள் எல்லாம் இருக்குது. இதை தாண்டி பள்ளிக்கூடத்துக்கு வந்தோன்னே அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளை தன்னுடைய குழந்தைங்களா அரவணைச்சு அவங்கள எப்படி ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து, அதுவும் இன்றைக்கி இருக்கிற குழந்தைங்களை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது காலையில் ஒரு eight to ten hours morning to evening வந்து கண்ணுக்கு கண்ணாக பார்த்து கூடவே இருந்து ட்ராவல் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. ஸோ நிச்சயமாக நம்ம வீட்டில் எப்படி நம்ம அம்மா அப்பா வந்து நம்மளை ரொம்ப அப்படியே பார்த்து பார்த்து வளர்க்குறாங்களோ அந்த மாதிரி நமக்கு வந்து கல்வி பாடம் மட்டும் இல்லாமல் வாழ்க்கை பாடத்தையும் சொல்லி கொடுத்து நம்மளுடைய வாழ்க்கையை செதுக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு சிற்பி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த நேரத்தில் Itzme Abee channel மூலமாக இந்த உலகத்தில் மூலை முடுக்கில் இருக்கக்கூடிய அத்துணை ஆசிரிய பெருமக்களுக்கும் Happy Teachers Day, இனிய ஆசிரியர்கள் தின நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். அண்ட் உங்கள் மனசுக்கு பிடிச்ச உங்கள் ஃபேவரேட்டான டீச்சர்ஸ் யாருன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவங்கள பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நீங்கள்